ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இன்றைய வீடியோ பதிவு வேல் வழிபாடு செய்ததன் மூலமாக
அவங்களுடைய குலம் தழைக்க செய்த முருகப்பெருமானோட அற்புத அதிசயம் தான் வந்து பார்க்க போறீங்க. வீடியோ சுவாரஸ்யமாகவும் உங்களுக்கு பயனுள்ள தகவலோடு அந்த வீடியோ பதிவு இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னம்மா லைக் போடுன்னு சொல்லவே இல்லை அப்படின்றீங்களா? நான் கேட்கலனாலும் உங்களுடைய லைக் வந்து எனக்கு கொடுக்குறீங்க, உங்களோட அழகான கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. அதனால தான் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இன்றைய சின்ன தகவல் என்னன்னா, நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்மளுடைய எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்களே, நம்ம என்ன நினைக்கிறோமோ அப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கை அமையும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, தீயதாக இருந்தாலும் சரி, நம்ம நல்லது பேசினாலும் நல்ல அதிர்வலைகள் நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும். கெட்டதாக ஒரு வார்த்தை சொன்னாலும் அந்த வார்த்தையும் நம்மளை விட்டு போகாது. அந்த பிரபஞ்சத்தில் சுற்றிக்கிட்டே அந்த வார்த்தை திரும்ப திரும்ப நீங்கள் பேசுகிற அளவுக்கு அது கொண்டு வந்து விட்டுரும். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, உங்களுடைய கஷ்டங்களை நீங்கள் சொல்கிறீங்க, கடவுள் இடத்துல முறையிடுற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்கன்னு வைங்களேன். ஒரு முறை சொல்லலாம், இரண்டு முறை சொல்லலாம், தொடர்ந்து அதையே நீங்கள் சொல்லாதீங்க. கஷ்டங்களை இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் பதிவு பண்ண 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 என்ன நடக்கும்னா அதே தான் உங்களுக்கு திரும்ப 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 கண்டினியூ ஆகும். எடுத்துக்காட்டுக்கு ஒன்று சொல்லணும்னு வைங்களேன், நீங்கள் பரீட்சையில் பாஸ் பண்ணணும் அப்படின்னா பரீட்சைக்கு வந்து நல்லா தயாராகிட்டேன், நான் படித்த கேள்விகள் தான் வந்து கொஸ்டின் பேப்பரில் வரப்போது, நான் ரொம்ப அழகாக சூப்பராக எழுதிட்டேன், நல்ல மதிப்பெண்கள் பெற்று 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று நான் வந்து பாஸ் பண்ணிட்டேன். நீங்கள் சொல்கிறதாக இருக்கட்டும் எழுதுறதாக இருக்கட்டும், அந்த அதிர்வலைகள் வந்து உங்களை சுற்றி பாசிட்டிவாக எப்போவுமே நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். கடவுளை எப்படியாவது என் மகளுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரு மாட்டியா, குழந்தைக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரு அப்படின்னு கடவுள்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்க. அதை நீங்கள் உங்கள் மனசோட வச்சுக்கோங்க. ஆனால் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அடிக்கடி நீங்கள் அதை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. நீங்கள் வேற மாதிரி பதிவு பண்ணுங்க. நல்லபடியாக சுகப்பிரசவத்தில் என் மகளுக்கு குழந்தை பிறந்துருச்சு, குழந்தை ரொம்ப அழகாக ஆரோக்கியமாக இருக்குது, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, இந்த கடவுளுக்கு நன்றி, இந்த வையகத்துக்கு நன்றி, இந்த மாதிரி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச கடவுளுடைய நாமத்தை டைப் பண்ணுங்க. ஓம் சாய்ராம், ஓம் சரவணபவ, ஓம் நம சிவாய, இந்த மாதிரி நீங்க டைப் பண்ணுங்க. டைப் பண்றதாக இருந்தாலும் எழுதுறதாக இருந்தாலும் எதுவுமே உங்களுடைய சிந்தனையில என்ன வருதோ அதை தான் நீங்க வந்து போன்ல பண்ண போறீங்க. எல்லாமே ஒண்ணுதான். அதாவது நல்ல சிந்தனைகளை எப்பவுமே உங்க மனசுல வச்சுக்கோங்க. நம்மளை சுத்தி எப்பவும் ஒரு தேவதை சுத்திக்கிட்டே இருப்பாங்களா, நம்ம என்ன பேசினாலும் அவங்க சதாஸ்துன்னு சொல்லுவாங்களா. எல்லாருமே நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சதாஸ்து அப்படின்னா அப்படியே ஆகட்டும், அப்படியே நடக்கட்டும். அவங்க நம்ம பக்கத்துல இருக்காங்க, என் மகளுக்கு நல்லபடியா குழந்தை பிறந்துருச்சு அப்படின்போது அவங்க சதாஸ்துன்னு சொன்னா அப்படியே நடக்கும் இல்லையா அது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க பாசிட்டிவா வந்து பேச பழகுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தால் கடவுளுக்கு தெரியும். அதே சமயம் கடவுள் கோவிலுக்கு போறீங்கன்னா அங்க முறையிட்டுட்டு வந்துருங்க. அப்படி எல்லாருக்கும் தெரியுற மாதிரி உங்களுக்கு கஷ்டத்தை சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. அது இன்னும் மென்மேலும் வளர்ந்து கொண்டே தான் இருக்குமே தவிர அது வந்து தீர்வே கிடைக்காது.
நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
அதுதான் இன்றைய சின்ன தகவலாக உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்குங்க. என்னன்னா, நம்ம வேல்மாறல் தொடர்ந்து படித்தோம் அப்படின்னா மயிலோட தரிசனம் நமக்கு கிடைக்குது. இதெல்லாம் நான் சொல்கிறேன். எனக்கும் வந்து திருத்தணியிலேருந்து பஞ்சாமிர்தம் வந்தது. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய அவங்க கஷ்டத்தோடு இருக்கும்போது திடீர்னு ஒரு மெசேஜ் வந்ததுன்னா அந்த மெசேஜ் படித்தா இது எனக்கே வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு அதுலேருந்து நம்ம அந்த கஷ்டத்துலேருந்து அந்த மனக்கவலையிலேருந்து கொஞ்சம் அப்படி தேற்றி வெளியே மனசை தேற்றி அப்படி வெளியே வர்றதுக்காக அந்த வரிகள் வந்து நமக்கு எவ்வளோ வந்து உதவியாக இருக்குல்ல. அப்படி ஒரு விஷயம் தான் வந்து நேற்று எனக்கு நடந்தது. நேற்றுக்கு திடீர்னு ஃபோன் பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு மெசேஜ் ஒன்று வருது. முருகர்கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வருது. அதில் யாருமே இன்னும் லைக் போடலை. நான் தான் ஃபர்ஸ்ட் லைக்காக வர போடுறேன். எனக்கு இது வரைக்கும் அப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை. ஏதாவது மெசேஜ் படித்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1000 2000க்கு மேலே லைக் இருக்கும். ஓப்பன் பண்ணதுமே அந்த மெசேஜ் டக்குன்னு வந்து யாரும் லைக் போடலை. நான் தான் ஃபர்ஸ்ட் லைக்கும் போடுறேன். போட்டுட்டு அதில் என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தா, நீ திருச்செந்தூர் வரலன்னு கவலைப்படாத, நான் உன்னை தேடி வரேன் அப்படின்னு வந்து போட்டிருந்தது. அது உண்மைதான் முருகா, கண்டிப்பாக என்னால் இப்போ திருச்செந்தூர்லாம் வர முடியாது, நீ யா என்னை தேடி வந்தாதான் உண்டு அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு எனக்கு என்னமோ அந்த வாசகம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி உண்மையிலேயே திருச்செந்தூர்லேருந்து முருகன் வந்திருக்காருங்க. பழனியிலேருந்து பஞ்சாமிர்தம் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சவங்க வந்து கோயிலுக்கு போயிருந்தாங்க. அதுவும் 6 படை கோயிலுக்கு போயிருந்தாங்க. ஒரே டைமில் பார்க்குறது ரொம்ப நல்லது இல்லையா? 6 படை கோயிலுக்கும் போயிட்டு வந்தவங்க எனக்கு வந்து பஞ்சாமிர்தமும் அதோடு சேர்த்து திருச்செந்தூர்லேருந்து நாழிக்கிணறுலேருந்து தண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு பஞ்சாமிர்தம் பார்த்ததெல்லாம் சந்தோஷம்னா இந்த நாழிக்கிணறு தண்ணி. ஏன்னா இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாழிக்கிணறுல கிட்ட குளிக்க வரைக்கும் போகிறேன், குளிக்கல, சாமியெல்லாம் பார்க்கல, அது வேற விஷயம். ஆனால் நாழிக்கிணறுல கிட்ட வரைக்கும் போயிட்டு குளிக்க முடியல, அப்படி ஒரு கனவு வந்துச்சு எனக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து நீ வரலன்னா என்ன, நான் உன் வீட்டுக்கு வரேன் அப்படின்னாரு. நீங்கள் எல்லாரும் அந்த பிக்சரை சரியாக கவனிச்சிங்களா? அந்த பிக்சரில் கீழே கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, என்ன இருக்குது? தண்ணி இருக்கா? அப்போ என்ன அர்த்தம்? 2 நாளுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, நான் உனக்கு நாழிக்கிணறு தண்ணியோட உன் வீட்டுக்கு வரேன்னு. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்க இது. இது பழனி பஞ்சாமிர்தம் விபூதி ப்ளஸ் நாழிக்கிணறு தண்ணி. இது நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பஞ்சாமிர்தம் வந்தது சந்தோஷம் தான், ஆனால் அதை விட நாழிக்கிணறு தண்ணி கிடைச்சதுல இது கொடுக்கணும்னு நினச்சி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷம். நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் இன்ப அதிர்ச்சி கொடுத்து நம்மளை வந்து மகிழ்ச்சியின் வெள்ளத்தில் வந்து முழுக அடிச்சிடுறார் முருகர் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, வேல்மாறல் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வர்றதுனால நிறைய அற்புத அதிசயங்கள் வந்து நடக்காமல் இருக்கிற விஷயங்கள் கூட நடக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த சிஸ்டரோடைய வீட்டில் நடந்தது எல்லாமே வேற. என்னன்னா, இவங்க வேல்மாறல் வழிபாடெல்லாம் எதுவுமே செய்யலை. ஆனால் ஒரு வேல் வாங்கி வைத்து வழிபாடு செய்யணும்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆசை வந்துருச்சு. வாங்கணும்னு நினைக்கிறாங்க. வாங்குறதுக்கு உண்டான பணம் கையில இருந்தாலும் வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலை வந்து நமக்கு உருவாகவே ஆகாது. எத்தனையோ பேர் இது வந்து நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. வாங்கணும்னு நினைச்சு கடைக்கெல்லாம் கூட போவீங்க, ஆனால் அது வந்து உங்க கைக்கு கிடைச்சிருக்காது. அதே போல அனுபவம் தான் இந்த சிஸ்டருக்கும் நடந்திருக்கு. திடீர்னு இவங்க ஒரு நாள் வாங்குற சூழ்நிலை வந்து உருவாயிருக்கு. அது ஒரு துணி கடையில வந்து வாங்கியிருக்காங்கன்னா பாருங்க. இவங்க துணி கடைக்கு போய் துணியெல்லாம் வாங்கிட்டு வெளியே வரும்போது இவங்க வந்து வேல் சேல் பண்றவங்க போல வேல் வந்து கையில் நிறைய பல்காக வந்து கவரோட எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க போல. இவங்க எதிர்ச்சியாக கவனித்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னப்பா இது வேல் வச்சிருக்கீங்க, நீங்க கொடுப்பீங்களா அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. அவங்க வந்து இல்லைங்க, இது மொத்தமாக சேல் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம், ஒன்றெல்லாம் தர முடியாதுங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அந்த வேலை பார்த்ததும் அழகாக இருந்திருக்கு. சின்னதாக ஒன்று வாங்கிடலான்னு நினச்சேன், ஆனால் என்னையும் வாங்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி அவங்க அங்கேருந்து கடந்து வந்துட்டாங்க. என்ன நினச்சாருன்னு தெரியலையா, அவருக்கு எத்தனை வேல் வேணும் அப்படின்னு கேட்டுக்காரு. ஒன்று கொடுத்தா போதும்பா அப்படின்னு இருக்காங்க. சரி இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வேல் எடுத்து கையில் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. வேல் வந்து நல்லபடியாக வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் சிஸ்டர், நான் வந்து வேல் வாங்கிட்டேன், ஆனால் எனக்கு இது வந்து எப்படி அபிஷேகம் பண்ணணும்னு தெரியல, எனக்கு வந்து முறையாக சொல்லிக் கொடுங்க எனக்கு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இதில் சொல்லிக் கொடுக்குறதுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க, ஒரு 5 பொருட்கள், பால், தயிர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம் கண்டிப்பாக இதெல்லாம் சேர்த்து ஒரு 5 பொருட்களை கொண்டு நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்கள். ஆனால் செய்யறதா முத முதல்ல செய்கிறீங்கன்றதுனால வளர்ப்பிறை சஷ்டியில் வளர்ப்பிறை நாட்களில் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அவங்க நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது நான் அப்படியே கேலண்டரில் பார்க்குறேன். அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பிறை சஷ்டி. நான் அவங்கக்கிட்ட சொல்கிறேன், நாளன்னைக்கு ரொம்ப நல்ல நாளாக இருக்குது, நீங்கள் அன்றைக்கே செய்யுங்க சிஸ்டர் அப்படின்னு நான் நாள் குறித்து கொடுக்குறேன். அவங்களாம் சரின்னு சொல்கிறாங்க. ஆனால் அன்றைக்கி அவங்களால செய்ய முடியல. என்னென்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ வந்து இறந்து போயிட்டுருக்காங்க. அதனால வந்து எனக்கு உடனே ஃபோன் பண்ணுறாங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக அங்கே போகணும், அதனால வந்து பண்ணாதீங்க, நம்ம பொறுமையாக கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் கூட நீங்கள் பண்ணிக்கோங்க, நீங்கள் அங்கே போயிட்டு வந்துருங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். திரும்பவும் அதே போல் என்ன கேட்குறாங்க. திரும்பவும் ஒரு நாள் குறித்து கொடுக்குறேன். கிட்டத்தட்ட 5-6 முகூர்த்த நாட்கள் நான் கொடுத்துட்டேன். ஏதாவது ஒரு காரணம் வந்துக்கிட்டே இருக்கு. அவங்களும் ஃபோன் பண்ணும்போதெல்லாம், சிஸ்டர் எனக்கு கோச்சிக்காதீங்க, திட்டாதீங்க, எனக்கு இன்னொரு நாள் பார்த்து தரீங்களா, என்னம்மா நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு. இல்லை சிஸ்டர், ஏதாவது ஒரு காரணம், பாவம் அவங்களும் வந்து இந்த பூஜை எப்படின்னா செஞ்சணும்னு நினைக்கிறாங்க, ஏதாவது ஒரு காரணம். ஒரு நாள் வந்து அபிஷேகத்துக்கு உண்டான பொருளெல்லாம் கூட எடுத்துட்டு வந்து வச்சுட்டாங்க, ஆனால் அவங்க வந்து வீட்டு தூரமாயிடுறாங்க. இப்படியே கடந்து போகுதுங்க. கிட்டத்தட்ட வேல் வீட்டுக்கு வர்றதுக்கே பெரிய போராட்டம். வீட்டுக்கு வந்து ஒரு மாதம் வரைக்கும் அவங்களால அதை செய்யவே முடியல. ஆனால் ஒரு நாள் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. என்னை கேட்க கூட இல்லை, அவங்களா வந்து கேலண்டர் எடுத்து பார்த்தாங்க. நான் தான் இத்தனை சொல்கிறேனே, அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு இதுதான் நல்ல நாள் அப்படின்னு. அவங்களா கேலண்டர் எடுத்து பார்த்து ஒரு நாள் குறிச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, என்னென்ன தேவையோ காலையிலேருந்து வேலை செய்கிறாங்களா, அதுக்கு காலையிலேருந்து என்னென்ன தேவை எல்லாத்தையும் ரெடியாக எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இன்னைக்கு வந்து வேல் பூஜை நம்ம செஞ்சே ஆகணும்னு முடிவு பண்ணுறாங்க. எல்லாம் அழகாக கொண்டு வந்து வச்சுட்டு வேல்மாறல் பதிகம் வந்து இதை வந்து ஃபோனில் பக்கத்தில் வச்சு ஓட விட்டுட்டு இவங்க வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவாக திருப்தியாக இருந்திருக்கு. அவங்க நீ என்ன பண்ணுற அப்படின்னு அவர் கேட்குறாரு. இவங்க வந்து நான் வேல் பூஜை செய்கிறேன் அப்படின்னு. வேல் பூஜையா, இது வரைக்கும் நம்ம இதெல்லாம் செஞ்சதே இல்லை, நீ புதுசாக செய்கிற அப்படின்னு கேட்குறாரு. ஏங்க நீங்கள் வேற, ஊர் உலகமே வேல்மாறல் வேல் பூஜைன்னு செஞ்சிட்டு இருக்கு, நான் தான் இவ்வளோ நாள் ஆயிடுச்சு செய்யலை, இதை செய்யறதுக்கு எனக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு அப்படின்னு இவங்க பாட்டுக்கு மனசுக்குள்ளே புலம்பிட்டு பாட்டுக்கு அந்த பூஜையை வந்து ரொம்ப நிறைவாக செஞ்சு முடிச்சுட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்து எனக்கு அனுப்புகிறாங்க. சிஸ்டர் நான் நல்லபடியாக வேல் வழிபாடு செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு தெம்பா வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் சொன்னேன், நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்பா எப்படியோ செஞ்சிட்டீங்களே, நீங்கள் இதோட விட்டுறக்கூடாதுங்க. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக அபிஷேகம் செய்யணும். அப்படி இல்லைன்னா கூட 15 நாளுக்கு ஒரு முறை வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, இந்த 2 நாளையும் நீங்கள் அபிஷேகம் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க அப்படின்னு நான் சொன்னேன். நான் கண்டிப்பாக செய்கிறேன் சிஸ்டர், இதுக்கப்புறம் 5 பொருள் இல்லைன்னா கூட வெறும் பால் மட்டுமாவது வந்து நீங்கள் பண்ணிடுங்க அப்படின்னா, சரிங்க சிஸ்டர் நான் கண்டிப்பாக செய்கிறேன்னாங்க. அவங்க தொடர்ந்து வேல் வழிபாடை முதல் நாள் செய்ய தான் கஷ்டப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம்லாம் அந்த பேர்பட்ட தடைகளையும் உடைத்தெரிக்கக்கூடியது தானே இந்த வேலானது. வேலை வைத்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, அதுக்கப்புறம் தொடர்ந்து இவங்களால பூஜை அடிக்கடி செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகுது. இவங்க வந்து பூஜையை செஞ்சுக்கிட்டே வராங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து அவங்களுடைய மகனும் மருமகளும் வந்து வீட்டுக்கு வராங்க. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க வந்து வெளியூர்ல தங்கியிருக்காங்க, எப்பயாவது ஒன் டைம் தான் வந்து போவாங்க. வந்தவங்க ஸ்வீட்டோட வராங்க. என்ன இந்தாங்கத்த ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்னு இருக்காங்க. இவங்களுக்கு ஒன்றும் புரியல, என்னம்மா அப்படின்னு இவங்க கேட்க, அவங்க நான் மாசமா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பேச்சே வரல, ஆனந்த கண்ணீர் தான் இவங்களுக்கு. என்னன்னா இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் குழந்தை வந்து நிற்கவே இல்லை. இவங்களுக்கு வந்து கலங்கி முருகா ரொம்ப நன்றி அப்படின்னு இருக்காங்க. அவங்க கேட்டிருக்காங்க, என்னம்மா நீ முருகருக்கு நன்றி சொல்ற, நீ எனக்கு தானே நன்றி சொல்லணும் அப்படின்னு அவங்க மகன் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, இது எல்லாமே முருகரின் செயல்தான்ப்பா, உனக்கு தெரியாது. நான் வேல் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சதும் நான் வைத்த வேண்டுதலே இதுதான், நல்லபடியாக என் வீட்டுக்கு ஒரு வாரிசு கொடுத்தா போதும் நான் வேண்டிக்கிட்டே இருந்தேன். 3 வருஷம் கழிச்சு நீங்கள் ஒரு நல்ல செய்தி சொல்லியிருக்கீங்க, எனக்கு இதை விட வேற என்ன வேணும் அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஆனந்த கண்ணீர்னா கண்ணீர். எனக்கு அதே சந்தோஷத்தோட எனக்கு ஃபோன் பண்ணி இப்படி ஒரு விஷயம் சொன்னாங்க. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நீங்கள் வேல் வழிபாடு செய்ய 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 நீங்கள் வேல் வழிபாடு செய்ததன் மூலமாக உங்களுடைய குலம் தழைக்க செய்திருக்காரு முருகர். நீங்கள் தொடர்ந்து வேல் வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க, அழகான ஆண் குழந்தை முருகராகவே வந்து உங்களுக்கு பிறப்பாரு. நிறைய பேர் வந்து எனக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவே இல்லைன்னு சொல்லி கஷ்டப்படுறீங்க. அதுக்கப்புறம் என்னுடைய மகளுக்கு வந்து இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கலமான்னு சொல்லி கஷ்டப்படுறீங்களே. உங்கள் எல்லாருக்கும் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், முருகரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, கண்டிப்பாக அவர் குழந்தை வரத்தை கொடுப்பாரு. முடிந்தால் குடும்பத்தோடு சென்று பழனி அல்லது திருத்தணி இந்த 2 தலத்துக்கும் போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. முடிஞ்சால் அங்கே தொட்டில் கட்ட முடியுமான்னு பாருங்க. கட்டிட்டு முருகரை மனசார வேண்டிட்டு வாங்க. அதோடவே குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க சஷ்டி தோறும் வந்து வழிபாடு செய்யுங்க. முருகருக்கு விரதம் இருந்துன்னு சொல்லியிருக்கேன். அப்போ படிக்க வேண்டிய மந்திரங்கள் அப்படின்னு சொல்லி கூட நான் வீடியோ பதிவு கொடுத்துருக்கேன். செகமாயை உற்ற என் அகவாழ்வில் வைத்த அப்படின்ற திருப்புகழ் வந்து எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் வந்து ஞாபகப்படுத்துறேன். இந்த திருப்புகழை தொடர்ந்து தினந்தோறும் பாராயணம் பண்ணிட்டு வாங்க. இது குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்களும் பாராயணம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அவங்களுடைய அம்மா மாமியார் கூட வந்து படிக்கலாம். தன்னுடைய குலம் வந்து தழைக்கணும் முருகா அப்படின்னு சொல்லி மாமியார் கூட வந்து இந்த பதிகத்தை வந்து படிக்கலாம்.
சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். அதாவது சஷ்டி விரதம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம். அதோடு சேர்த்து இன்னும் ஒரு பதிகத்தை நான் சொல்கிறேன், அதையுமே தொடர்ந்து பாராயணம் பண்ணிட்டு வாங்க. ஒரு சிஸ்டர் தொடர்ந்து கமெண்ட் பண்ணிகிட்டே வந்தாங்க, என்னன்னா வேற்குழவி வேட்கை அப்படின்ற பதிகத்தை பற்றி பலன்களை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. வேற்குழவி வேட்கை அப்படின்ற பதிகம் வந்து 10 பாட்களை கொண்டது. இந்த பாடலை எழுதியது யாரு அப்படின்னா பாம்பன் ஐயா அவர்கள் தான் எழுதியிருக்காரு. இந்த பாடலை நீங்கள் பாராயணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பாம்பன் ஐயா கிட்ட மனமுருக வேண்டி மடிப்பிச்ச கேளுங்க. கண்டிப்பாக அவர் முருகன் கிட்ட சொல்லி உங்களுக்கு குழந்தை வரத்தை வாங்கி தருவாருங்க. அப்பேற்பட்ட ஒரு பதியம் தான் இந்த வேற்குழவி வேட்கை. இந்த பாடலை நீங்கள் யூடியூப்ல போட்டிங்கன்னா அழகாக பாடலாக வந்துடும். இது கேட்குறதும் நல்லது, படிக்கிறதும் நல்லது. இந்த பாடல் என்கிட்ட புத்தகத்தில் இருக்குது, அதனால் வேணா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில் வைக்கிறேன். நீங்கள் வந்து அதை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா திடீர்னு நம்ம புத்தகத்துக்கு அலைய முடியாதுன்றதுனால நான் வந்து கம்யூனிட்டியில் டேக் பண்ணுறேன். நீங்கள் வந்து பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அர்த்தத்தோடு, அதுவும் எந்த பாடலை படித்தா அதற்கான அர்த்தம் என்றதையும் வந்து அழகாக இந்த புத்தகத்தில் இருக்குது. அதனால உங்களுக்கு கம்யூனிட்டி டேக் பண்ணுறேன், நீங்கள் வந்து பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. வேற்குழவி வேட்கையும் தொடர்ந்து நீங்கள் படிச்சுக்கிட்டே வாங்க. குழந்தை வரம் வேண்டி கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக முருகப்பெருமான் கொடுப்பாருங்க. கவலையே படாதீங்க. ஒரு சில நாட்கள் தாமதமாகுமே தவிர ஒரு சிறந்த ஒரு கருவை உங்களை வயிற்றில் நிற்க வைத்து அது நல்லபடியாக பிரசவிக்கவும் அவர் செய்வாருன்றதை வந்து நானும் மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.